மனித பிறப்புல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை வந்து நம்ம பார்க்கறது வந்து எது அப்படின்னா கட்டிடங்களை தான். அப்ப இந்த கட்டடங்கள் வந்து எதால ஆனது, நம்ம மனித உடம்பு அப்படிங்கிறது எதால ஆனது, இதெல்லாம் வச்சு நம்ம பொருத்தி பார்க்கறதா வந்து வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சார் வந்து நம்ம கொடுத்துருக்காரு.
ஏன்னா ஒரு வீடு ஒரு நபரை எந்த கட்டத்துக்கும் புரட்டி போடும் அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு.
எல்லாரும் கொண்டாடும்படியாக இருக்கிறது.
உண்மையிலே சொல்றேன், அவ்வளோ நல்லா இருந்தது கிளாஸ்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப அறிவை வளர்க்குற மாதிரியும் எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை அழகா தெளிவுபடுத்தினீங்க.
அது வாஸ்துன்னா அது பெரிய விஷயம், அதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நினைச்சேன். நவநீத சாரும் திருமலை சாரும் ரொம்ப எளிமையா எப்படி புரிஞ்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கிளாஸ் எடுத்தாங்க.
என்ன பெரிய விஷயம்னா அவங்க குருமார்களோட கேரக்டர்ஸ் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்றாங்க. அவங்க கிடைச்ச குருமார்களோட குணங்கள் எப்படின்னா ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப கடைசி வரைக்கும் சேர்க்கணும், வித்தவுட் காஸ்ட், எந்த விதமான பிரதிபலன் இல்லாம எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்ட்டு.